Prabanjam Vlogs pokkisham இரண்டாவது எபிசோடில உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு இரண்டு காலத்தால் அழியாத டூயட் பாடல்களை பற்றி பேசலாம். 1978ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் andhamankadhali. andhamankadhali ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம், காதல் அம்சம் கொண்ட பாடல்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் என்று சொல்லலாம். ஆனால் 1977ஆம் ஆண்டு தீபாவளி தினத்தன்று இந்த திரைப்படம் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டாலும் 78ஆம் ஆண்டு குடியரசு தினத்துலதான் சில மாதங்கள் கழித்து அந்த திரைப்படம் வெளியாகி இருந்தது. அன்று முதல் இன்று வரை இன்றும் மனதில நீங்காத இரண்டு பாடல்கள் தான் அந்தமான் காதலியினுடைய இரண்டு பாடல்கள். ஒன்று ninaivale சிலை செய்து மற்றும் அந்தமானை பாருங்கள் அழகு. இந்த ரெண்டு பாட்டின் சிறப்பு என்னன்னா, வரிகளை எழுதியிருந்தவர் கவிஞர் kannadhasan, பாடலுக்கான இசையை தந்திருந்தவர் MS Viswanathan அவர்கள். உண்மையில் இந்த இரண்டு பாடல்களும் இன்று கூட எந்த நேரமும் கேட்டால் மனதுக்கு ஏதோ ஒரு ஆறுதலை தரக்கூடிய பாடல்கள். டாக்டர் kjyesudasan அவர்களும் மறைந்த பாடகி vanijeyaram அவர்களும் இணைந்து இரண்டு பாடல்களை andhamankadhali திரைப்படத்தை தந்திருப்பாங்க. அந்த இரண்டு பாடல்களும் எப்படியான அனுபவத்தை தந்திருந்தது போன்ற விடயங்களை அவருடைய குரலே சில வருடங்களுக்கு முன்னர் என்னுடைய ஒரு நிகழ்ச்சியில பாடி தந்திருந்தார் மறைந்த பாடகி vanijeyaram அவர்கள். அவர்கள் சொன்ன அந்த விடயங்களோடு அந்த இரண்டு பாடல்களை அவருடைய குரலையே இந்த பிரபஞ்சம் வீலாக்ஸ் pokkisham இரண்டாவது எபிசோட்ல தரதுக்கு தயாரா இருக்கிறேன்.
கோகுல், andhamankadhali ரொம்ப அற்புதமான இசை அமைத்திருந்தார் MSV ஐயா அவர்கள். அந்தமானை பாருங்கள், மற்றொரு பாடலும் ninaivale சிலை செய்து, ரெண்டும் ரொம்ப பாப்புலர் ஆச்சு. அந்த காலகட்டத்துல MSV சாரோட வந்து ஒவ்வொரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் எங்கேயாவது இசை நிகழ்ச்சிகள் அவரது தவறாமல் நடைபெறும். அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் அந்த பாடல்கள் நான் பாடுவேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்தமானை பாருங்கள் அழகு, இளம் பாவை என்னோடு உறவு, அந்த தென்னை தாலாட்டும் இளநீர், இந்த தீவில் பெண் தூவும் பன்னீர். அந்தமானை பாருங்கள் அழகு, இளம் பாவை என்னோடு உறவு. அதே மாதிரி இந்த ninaivale, என் கண்கள் ரெண்டும் பல்லாண்டு பாட, என் கண்கள் ரெண்டும் நானான நானா செவ்வானமானேன் உன்னை தேடி தேடி திருக்கோவிலே ஓடிவா, திருக்கோவிலே ஓடிவா. ninaivale சிலை செய்து உனக்காக வைத்தேன், திருக்கோவிலே ஓடிவா.